வந்திருக்கு. என்னன்னா புது ஃப்ரூட்ஸு, புது கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்கு. எல்லாமே கேட்லாக்ல அப்டேட் பண்ணிக்கிறோம். ஒரு கம்போடியன் கிரேப்ஸ் ஏன்னா பார்த்தீங்கன்னா அது க்ரோத் நல்லா இருக்கும், நல்லா சூப்பராக வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பழ மரம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம சாப்பிட்றதுக்கு இனிப்பான அப்படின்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷின் வைரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேங்கோ வெரைட்டி தான் இது. எல்லாமே கிட்டத்தட்ட பாருங்க, என் ஹைட்டுக்கு பாருங்க கிட்டத்தட்ட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏன் கிங் ஆஃப் சாக்கபாத்துன்றாங்கன்னா பழத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அட்ராக்ஷனாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வந்து பெருசாகிக்கலாம், ப்ரூனிங் பண்ணி விட்டுக்கலாம், கட் பண்ணி விட்டீங்கன்னா போதும், பூக்கள் எடுத்துருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நாலு பூ இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த எத்தனை சீசன் காய்க்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன் காய்க்கக்கூடிய டேஸ்ட் கூட நல்லா இருக்கு தம்பி, சூப்பராக இருக்குன்னு கூட கீழே நம்மகிட்ட வாட்ஸ்அப் மூலியமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் யாருமே பார்த்துக்காத வாய்ப்பு கிடையாது. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம், நம்மகிட்ட எது எது புதுசாக வந்திருக்கு, என்னென்னா புது ஃப்ரூட்ஸு, புது கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்கு. எல்லாமே கேட்லாக்ல அப்டேட் பண்ணிக்கிறோம். ஒரு கம்போடியன் கிரேப்ஸ் ஓகேனா, ரொம்ப ரொம்ப ரேரான டி கம்போடியன் கிரேப்ஸ், கோர்முட்டி, கிங் ஆஃப் சாக்கோபாத்து, இந்த மாதிரி ஒயிட் ஜாக்கு எல்லாமே இந்த வீடியோவில் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். பிளான்ட்டோட ஹைட் எந்த மாதிரி இருக்கோ, அது ஒட்டு செடியா இல்லை எந்த ஹைட்டில் இருக்குது, எந்த மாதிரிலாம் பிளான்ட்ஸ் நாங்கள் கொடுக்குறோங்க அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொல்லுவேன். நீங்கள் பார்த்து வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கேட்டி பண்ணாவது ஒரு தொட்டியில் வைக்கக்கூடிய மாஞ்செடியா இல்லை நிலத்தில் வைக்கக்கூடியதா, எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், எப்படிலாம் வளர்க்கணும், எந்த மாதிரி முறையில் வளர்த்தா செடிகளெல்லாம் வரும் அப்படின்னு நான் தெளிவாக சொல்லுவோம். ஓகேங்களா, எங்களோட வீடியோஸே அதுக்கு தான் போடுறது. ஏன்னா செடி ஒன்று வாங்குறது ஈஸிங்க, அதை வந்து வளர்க்குறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எப்படி ஈஸியாக வளர்க்கலாம், எந்த மாதிரி முறையில் வளர்த்தா உங்களுக்கு காய்கள் வைக்கும் அப்படின்றத வீடியோ ஓகேங்களா. அதுக்கான பார்த்தீங்கன்னா நம்மளோட நர்சரி எங்கே இருக்குது நிறைய பேர் கேட்குறீங்க. தம்பி வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி தம்பி உங்களோட நர்சரி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, நம்மளோட நர்சரி எங்கே இருக்குன்னு போனால் தருமபுரி. ஓகே, தருமபுரி மாவட்டம். தருமபுரிலேருந்து நீங்கள் ஒகேனக்கல் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு வில்லேஜுக்குள்ளே இருக்குது ஒரு பெரிய நர்சரி. ஓகேங்களா, அஞ்சு ஏக்கர் நர்சரி தான் எங்களுது. கிட்டத்தட்ட அனைத்து வகையான பழச்செடிகளாவது, பூச்செடிகளாவது, ரோஜா பூச்செடிகளாவது எல்லாமே நமக்கு கிடைக்கும். தரமான பிளான்ட்ஸ் நீங்கள் நேரடியாக வந்து வாங்கி வைக்கலாம் நம்மக்கிட்ட. இல்லை ஆன்லைன் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலம் அனுப்புகிறோம். ஓகேங்களா, இதுதான் நம்ம நர்சரி எங்கே தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் போகிற வழியில் ஒல்லா இருக்குது. எங்களோட ஊர் பார்த்தீங்கன்னா கானாப்பட்டி வில்லேஜ். ஓகேங்களா, கானாப்பட்டி வில்லேஜில் ஒரு பவர் கார்டு ஒல்லா இருக்குது, பெரிய நர்சரி. ஏன்னா நிறைய பேர் தேடிட்டு வரீங்க, பெரிய நர்சரி வந்து நீங்கள் கேட்டிங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா, இப்போ வாங்க என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வந்திருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம நர்சரிக்கே வராத ஒரு ஃப்ரூட் தாங்க. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட்லேயே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ஜாக் ஃப்ரூட் இருக்குது. ஓகேங்களா, ஒரு தேன் வரிக்கா, ஜே தேர்ட்டி த்ரீ, பாலூர் ஒன்று, சித்து, கர்நாடகா, அப்புறம் வந்து சங்கரா ஜாக்கு, இந்த மாதிரி டங்க் சூர்யா, அது மாதிரி வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போகலாம். பாலூர் பாலூர் ரெண்டு கூட வந்திருக்கு. கம்லஸ் பழம் சூப்பராக வந்திருக்குது. இது மாதிரி வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருந்தாலையும் இப்போ நம்ம நர்சரிக்கு நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜாக். ஓகேங்களா, இது வரைக்குமே நம்மளோட வீடியோஸில் வந்திருக்காது. ரொம்ப ரொம்ப ஒரு பியூர் ஒயிட் ஜாக்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். தோலை பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும்.
ஏன்னா சோளம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் கலரில் இருக்கும். அது சீட்லேருந்து எல்லாமே ஒயிட் கலர் இருக்கும். ஓகே, ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜாக்குன்னு சொல்லுவாங்க. சூப்பரான தரமான பிளான்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லீஃபே பாருங்களேன், இது லீஃபை பாருங்கள், சன்ன சன்னமாக குட்டியாக அழகாக வருது. ஓகேங்களா, ஒரு சின்ன சின்ன பிளா லீஃபாக வருது, லென்த்தியாக வருது. ஓகேங்களா, மற்ற பழம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லீஃபே டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஒவ்வொரு பழாக்கும் ஒவ்வொரு இலையை வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் ஆகும். அது பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா, இதெல்லாமே கிட்டத்தட்ட four and half feet five feet ஹைட்டில் வரைக்கும் இருக்குது. ஒரு நாலு அடி டு நாலு அடியில் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, பார்த்தீங்கன்னா இங்கே மோல்ட் ஆகி தெரிஞ்சு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா விதை செடியில் ஒட்டு கட்டி இருக்கிறது. இதுலேருந்து லீஃப் வந்தால் நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். பிளான்டேஷன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்கு ரெண்டரை, ஓகேங்களா, ஒரு ரெண்டுக்கு ரெண்டாச்சும் குழி எடுத்து பிளான்டேஷன் இது வரைக்கும் பண்ணால் மட்டும் போதும். சூப்பராக ஜாக் ஃப்ரூட்டு எல்லா ஒரு கிளைமேட்டும் எல்லா மண்ணிலும் வளரக்கூடியது. ஓகேங்களா, நீங்கள் பலாப்பழத்தை எங்கே வச்சாலும் ஒரு மேடான பகுதியில் வைங்க. தண்ணி அதிகமாக தேங்காத இடத்துல பலா மரம் வச்சா மட்டும்தான் நல்லா வளரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது க்ரோத் நல்லா இருக்கும். ஓகேங்களா, சூப்பராக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலா மரம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம சாப்பிட்றதுக்கு இனிப்பான முக்கனியும் பலாவில் வந்து மா பலா வாழை. ஓகேங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பலா சுவை வந்து அல்டிமேட்டாக இருக்குது. எல்லா ஒரு மெடிசன்ஸும் நமக்கு இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு டெய்லி ஒரு பலாப்பழம் சாப்பிட்டா கூட உடம்புக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஓகேங்களா, பலாப்பழத்தில் இந்த மாதிரி வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு ஒயிட் ஜாக்கு. இது எத்தனை வருஷத்துக்கு காய் வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிளான்டேஷன் பண்ணி ஒரு ரெண்டு டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு காய்கள் வரும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டாகி நல்லா பெருசாக ஒரு பத்தடி போனாங்க உங்களுக்கு காய்கள் வர ஆரம்பிச்சு. இதெல்லாம் ஒயிட் ஜாக். ஓகேங்களா, இது நிலத்துல மட்டும் தான் வைக்கிறோம். நியூ ஸ்டாக்கு நமக்கு நியூ வெரைட்டியாக வந்திருக்கு. ஓகேங்களா, வாங்க அடுத்த வெரைட்டி பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கோர் மூட்டி. ஓகேங்களா, கோர் மூட்டி என்ன அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டியில் ஒன் ஆஃப் the variety. மேங்கோலாம் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரேரான வெரைட்டி எல்லாமே கிடைக்கும். ஒரு மியாசாகி ஆகுது, ஆட்ரியூட் ஆகுது, ரெட் டிராகன் மேங்கோ, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. அது மேங்கோவில் ரெட் பால் மேலே இது மாதிரி. இதில் நியூவாக இப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்குது பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக கோர்மூட்டி மேங்கோ. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா வைரம் மேங்கோன்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷின் வைரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேங்கோ வெரைட்டி தான். இது எல்லாமே கிட்டத்தட்ட பாருங்களேன், என் ஹைட்டுக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து ஃபோர் ஃபீட்டுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட்டில் ஹைட் இருக்குது. எல்லாமே ஒட்டு செடி தாங்க, எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எல்லாமே ஸ்டோன் கிராஃப்டிங் மேலே கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே டேக்கோடு வந்துருக்குங்க. எல்லாமே கோர் மூட்டி கோர் மூட்டி டேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எல்லோ கலரில் வரும். மேலே ஃபுல்லாகவே நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் எல்லோ கலரு சாண்டல் கலர் வரக்கூடிய மேங்கோ. டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். ஏன்னா பங்களாதேஷ்லேயே ஒரு ஃபேமஸான வெரைட்டி. இதுலேருந்து வெரைட்டி வந்தால் தான் இந்த பாரி ஒன்று, பாரி வந்து பதிமூணு, இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம், பாரி லெவன், பாரி பதிமூணுலாம். இந்த கோர்மூட்டி மேங்கோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. தரமான பிளான்ஸ் கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் ஹைட்டு. நிறைய பேர் நமக்கு வந்து யூடியூப் வீடியோஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணி தம்பி இந்த வெரைட்டிஸ் எல்லாம் கொண்டு வாங்கன்னு இந்த வெரைட்டிஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கா. பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்கும். ஓகே, தரமான பிளான்ட்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை தம்பி ஏன்னா இப்போ சிங்கிள் ஸ்டெம்மாக இருக்குது, பிரான்ச் வரலன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட பிளான்டேஷன் பண்ணி நல்லா கொஞ்சம் ஹைட் போன வந்து கவாத் பண்ணி விட்டீங்கன்னா போதும், பிரான்ச் ஓப்பன் ஆகும். பிரான்ச் ஓப்பன் ஆக கவாத் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. மேங்காய் செடிக்கு கவாத் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடத்தோடனே இப்போ வாங்கி பிளான்டேஷன் பண்ணோடனே கவாத் பண்ணக்கூடாது. ஒரு செடி நட்டு ஒரு மாதமோ ஒன்றரை மாதம் ஆன பிளான் தான் நீங்கள் கவாத் பண்ணணும். செடிகள் சூப்பராக வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஏபி உரமோ இல்லை வந்து தொழு உரங்களோ இல்லை பஞ்சகாவியோ நீம் ஆயிலோ ஏதோ ஒன்று ஸ்ப்ரே பண்ணுங்க. ஓகேங்களா, அடி உரமாக வந்து டிஏபி கொடுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் இது மாதிரி கொடுத்தீங்கன்னாவே மாஞ்செடிகள் சூப்பராக காய்க்கும். அதே மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் கூடிய ஒரு பங்களாதேஷ்னு வைரம் சொல்லக்கூடிய மேங்கோ தான் கோர்முட்டி வந்திருக்குது. தரமான பிளான்ட்ஸு கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பது பிளான்ட் கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் சாக்காபாத் ஓகேங்களா. அது கிங் ஆஃப் சாக்காபாத்ன்ற வெரைட்டி நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க. ரொம்ப நாளாக ஸ்டாக் இல்லாத இப்போ நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட நாலு அடி டு நாலு அடியில் தரமாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக எல்லாமே கிராஃப்டிங் தான் ஓகேங்களா. எல்லாமே டேக்கோட இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏன் கிங் ஆஃப் சாக்காபாத்ன்றாங்கன்னா பழத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அட்ராக்ஷனாக இருக்கும். கொஞ்சம் நல்லா ஓவல் ஷேப்பில் வரும் ஓகேங்களா. சூப்பர் டேஸ்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் வெரைட்டிஸ்லாம் வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மகிட்டே ஒரு தொட்டியில் ஒரு காய் வச்சிருந்துச்சு, அது அணில் கோதி சாப்பிட்ருச்சு. அதுக்காக நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது. இந்த கிங் ஆஃப் சாக்கபாத் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் கலரில் வரும். உங்களுக்கு சைடில் போகிற ஃபோட்டோ நீங்கள் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். சின்ன செடியிலே இருக்கும்போது காய் காய்க்கும். இப்போ ஹைட் இருக்கா, இதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுக்க காய்கள் வைக்க ஓகே. நம்மகிட்ட வாங்கின யாருக்குன்னா கிங் ஆஃப் சாக்கோபாத் பூ எடுத்திருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வாங்கினாங்க கிங் ஆஃப் சாக்கோபாத். இப்போ தான் நியூ ஸ்டாக் வந்திருக்கு. பிளான்ட் எல்லாமே ஸ்டெம்லேருந்து எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தடமாக இருக்கணும் ஓகேங்களா. எல்லாமே தடமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாம் தம்பி ஏன் இது மாதிரி இருக்குது, இதெல்லாம் என்னப்பா இப்படி அனுப்புகிற செடின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். லீஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தாலும் இங்கே சென்டரில் இருக்க நியூ லீஃப் மட்டும் உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஏன்னா அதுதான் மெயின். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி எல்லாம் கறி இருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பா வெளியிலேருந்து வருதுங்களா செடி, அதனால் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வரும்போது ஈட்டுனால இந்த மாதிரி ஆகிருக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இலை கொட்டி புது லீஃப் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. இது கிங் ஆஃப் சாக்கோபாத் பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இங்கே பாருங்கள், எல்லாமே தரமாக இருக்குதுங்க ஓகே. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ஃபேமஸான வெரைட்டிஸ், பங்களாதேஷ் வெரைட்டிஸ் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் சாக்கோபாத் ஒரு ரேரான வெரைட்டி தான். செடிகள் நியூவாக ஸ்டாக் வந்து புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நிலத்துல தான் வைக்கணும். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கிறதுனால ட்ரிம் பண்ணி விட்டு வளர்த்துக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலத்துல வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, சூப்பராக வளரும். இந்த மாதிரி ரேரான வெரைட்டிஸ். வாங்க அடுத்தது பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா தாய் கிங் நாவல் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சார் கட்டன் ஜமுன் நாவல்னு சொல்லுவாங்க, இது காட்டன் ஜமுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் எல்லாமே வந்துருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பிளான்ட் நூற்றம்பது பிளான்ட் கிட்ட இருக்குது ஓகேங்களா. இது லீஃபை பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். மற்ற லீஃபை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒயிட் ஜாக் பார்த்துருக்கலாம். ஏன்னா ஒயிட் நாவல் ஓகேங்களா. ஒயிட் நாவல் ஆகுது, அப்புறம் ஜம்மு நாவல் ஆகுது, பரோடி நாவல், சீட்லெஸ் நாவல், இந்த மாதிரி வெரைட்டிஸ் பார்த்துருக்கலாம். எல்லா நாவலோடையும் பிக் லீஃபாக வரக்கூடியது பாருங்க. எவ்வளோ எவ்வளோ லீஃப் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக காய்க்கும். பழத்தோட சைஸும் பார்த்தீங்கன்னா எல்லா பழத்தோடையும் நாவல் சைஸோட இது பெரிய சைஸில் வரக்கூடிய வெரைட்டி தான். சூப்பரான பிளான்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு சூட்டபிள். ஒரு டெரஸ் கார்டன் ஓகேனா டெரஸ் கார்டன்லாம் யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ணி விட்டு ஒரு புதராட்டம் வளரக்கூடிய வெரைட்டி வைக்கும். நல்லா கொடி போல் கொடி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படர்ந்து படர்ந்து வளரும், சூப்பராக இருக்கும் செடி வெரைட்டி. பழமும் டேஸ்ட் டேஸ்ட்டில் நம்பர் ஒன்னாக இருக்கும் ஓகேனா. இது குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்மகிட்ட நிறைய பேர் வாங்கி வச்சிருக்கலாம், வந்து பெருசாகிக்கலாம். ப்ரூனிங் பண்ணி விடுங்க, எல்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். பூக்கள் எடுத்துருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நாவல் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட பூக்கள் எடுத்து காய்கள் வச்சுருந்துச்சா பாருங்கள். இது வந்து இருக்கிற சைஸில் பெரிய நாவல் சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தா தாய் கிங் நாவல் ஓகேங்களா. பெரிய சைஸ் பிளான்ட் பிளான்ட் எல்லாமே ஃபோர் ஃபீட் ஹைட்டில் ஒட்டு செடி, தரமான ஒட்டு செடி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது தெரிஞ்சு கேட்லாகில் செக் பண்ணி பாருங்க ஓகேங்களா. அங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு தரமாக இருக்குது ஓகேங்களா. தாய் கிங் நாவல் பார்த்தா நியூ ஸ்டாக் வந்துருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ணுங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா கேரளாவில் ரெண்டு சீசன் காய்க்கக்கூடிய மாம்பழம் எதுப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பேரே மூவண்டான். ஓகேங்களா? இந்த வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் செடிகளை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான செடி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிளான்ட் கிட்ட இப்போ நல்லா ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே பட்டிங் பிளான்ட் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். பட் பண்ணி எடுத்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா விதை மூலயமா இங்கே பட் பண்ணி எடுத்திருக்காங்க பாருங்க. சூப்பரான க்ரோத் இருக்குங்க. இது ஏன் மூவண்டான்னு சொல்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா பழத்தோட வந்து கலர் அட்ராக்ஷனாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோல் வந்து நல்லா தப்பமாக இருக்கும். ஓகேங்களா? மேலே இருக்கிற தோல் வந்து தப்பமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூச்சி புழு எதுவுமே ஒல்லா போகாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மரம் தான் இது. அந்த பழம் வந்து வேற லெவலில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எத்தனை சீசன் காய்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன் காய்க்கக்கூடியது. மற்ற வெரைட்டியோட கேரளா வெரைட்டியில் இது வந்து ஃபேமஸான வெரைட்டி. ஏன்னா வருஷத்தில் ரெண்டு சீசன் காய்க்கக்கூடிய வெரைட்டி தான் அந்த மூவண்டான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆயிடுச்சு. நல்லா க்ரோத் ஆன பிளான் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா லீஃபே நம்மக்கிட்ட இல்லாத ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இப்போ பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகே. ஆனால் அந்த மூவண்டான் மாங்க யாரும் இருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வச்சுக்கலாம். டேஸ்ட் வைஸ்லாம் சூப்பராக இருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் வரக்கூடிய வெரைட்டி தான் இந்த மூவண்டான். ஓகே. ஆனால் ரவுண்ட் மூவண்டான் யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பீஸ் மட்டும் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சாண்டல். ஓகே. ஆனால் இது ஸ்வீட் சாண்டல் ஏன் சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா மங்குஸ்தான் எந்த மாதிரி இருக்குமோ சேம் மாடல் இருக்கக்கூடியது. பட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் மஞ்சள் கலரில் வரும். ஒல்லா பார்த்தீங்கன்னா சேம் மங்குஸ்தான் எப்படி பஞ்சு மாதிரி ஒல்லா இருக்குமோ அதே மாதிரி வரக்கூடிய பழம் தாங்க. இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே ஹோம் க்ரோன் பிளான்ட் தான். டேஸ்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்மக்கிட்ட வாங்க நிறைய பேருக்கு வந்து காய்ச்சிருக்கு. காய்ச்சி பழத்தோட டேஸ்ட் கூட நல்லா இருக்கு தம்பி, சூப்பராக இருக்குன்னு கூட கீழே நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் மூலியமாக வந்து அனுப்பியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே. ஆனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இது இருக்கும் பஞ்சு மாதிரி. ஒல்லா ஒரு சீட்ஸ் கம்பல்சரி இருக்கும். ஓகே. நல்லாவே நல்லா இருக்கும். ஓகே. இது வந்துலாம் பார்த்தீங்கன்னா எப்படி எந்த மாதிரி இடத்துல வச்சா வரும் தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா செமிசியோட இடத்துல வந்து டைரெக்டான சன்லைட்லேயே வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒரு நிழல் கொஞ்ச நேரமாச்சும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆச்சு பார்த்தீங்கன்னா நிழல் படுற மாதிரி இடத்துல வச்சுங்கன்னா போது சூப்பராக வளரும். இதனால பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே போச்சுனாவே உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் வர ஆரம்பிச்சிருங்க. சின்ன செடியில் கூட ஃப்ளவரிங் வருதுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் எடுக்காது கொட்டி போயிடும். நல்லா ஒரு மெச்சூர் ஆன ஒன் இயர் ஆச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக வரக்கூடிய தான் ஸ்வீட் சாண்டல். இந்த பிளான்ட் எல்லாமே தரமாக இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஐம்பது பிளான்ட் கிட்ட நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே ஹோம் க்ரோன் பிளான்ட் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா சீல் வச்சிருக்காங்க பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே. ஹோம் க்ரோன் இது எல்லாமே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். ஓகே. பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது, எல்லாமே தரமாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்களேன் எல்லாமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்ட் இது வந்து டெரஸ் கார்டன் வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா டெரஸ் கார்டனில் ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் ட்ரம்லையோ ரீபாட் பண்ணி வச்சா போதும், சூப்பராக வளரக்கூடிய வெரைட்டி தான் இந்த ஸ்வீட் சாண்டால். மங்குஸ்தானுக்கு பதில் இது கூட வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மங்குஸ்தான் என்ன பார்த்தீங்கன்னா டைரக்டான சன்லைட்டில் நிறைய பேர் வாங்கி வச்சுறாங்க, கறிக்கு போயிருதுன்றாங்க. தயவுசெய்து பார்த்தீங்கன்னா மங்குஸ்தானை பார்த்தீங்கன்னா செமிசேவோட பிளேஸில் இல்லை நிழலான ஒரு மாந்தோப்பு தென்னந்தோப்பு மலையோர பகுதிகள் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சாண்டல் டைரக்டான சன்லைட்டில் வைக்கலாம், சூப்பராக வளரக்கூடிய பிளான்ஸ். ஓகேங்களா? டைரக்டான சன்லைட்டில் வைக்கலாம். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஈவினிங் ஆறு வரைக்குமே வெயில் பட்டுனே இருந்தால் இலெல்லாம் கருகிரும். ஓகேங்களா? நான் தெளிவாக சொல்கிறது வீடியோவே நல்லா நோட் பண்ணுங்க. ஓகேங்களா? க கண்டிப்பாக ஒரு ரெண்டு மணி நேரமாச்சு நிழல்ல இருந்தால் மட்டும்தான் சூப்பராக வளரக்கூடிய பிளான்ட்டு ஸ்வீட் சாண்டல். நியூவாக ஸ்டாக் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி டிப்ஸ்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழத்தில் எதுப்பா ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னு கேட்டிங்கன்னா நான் இதுதான் சொல்லுவேன். ஏன்னா நான் சாப்பிட்டதில் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பாக நல்லா சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா, சிஜி வேலைன்னு சொல்லுவாங்க. இது டேஸ்ட் வைஸில் நம்பர் ஒன் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டி மொயா. இந்த அட்டி மொயாவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஓகே, இதுலேயே பார்த்தீங்கன்னா பிங்க் இலாமான் இருக்குது, அது ரெட் கிஃபர் இருக்குது. இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். அதுலேயே நிறைய டைப்ஸ் ஆஃப் வெரைட்டி இருக்குது. எல்லாமே நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேண்ணா, என்ன பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஐலாண்டு வெரைட்டிஸ். ஓகேண்ணா, இதெல்லாம் நம்ம ஊரில் காய்க்குமா தம்பி, இதெல்லாம் சீத்தா பழம் நார்மல் சீத்தா இருக்குது, ஏன்ப்பா இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் யாருமே பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஓகேவா, இது பாருங்களேன் எந்த அளவுக்கு காய் வச்சிருக்குன்னு. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒட்டி செடி தான், எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட் தான். எல்லாமே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லீஃபே இல்லாத வந்துச்சு. எல்லாமே குச்சி குச்சியாக நம்மகிட்ட வெளியில் இம்போர்ட் பண்ணும்போது வெறும் குச்சி குச்சியாக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாமே லீஃப் எல்லாமே வந்திருக்கு, காயை வச்சிருக்கு. நிறைய பேர் நம்மகிட்ட இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தா கூட நம்மகிட்ட காய் வச்சிருக்கும் கம்பல்சரி. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நானே நான் வீடியோ எடுக்க வரும்போது தான் பார்த்தேன். ஒல்லா இது மாதிரி பார்க்கும்போது தான் ரெண்டு மூணு இங்கே ஒரு காய் கூட இருக்குது பாருங்க, எல்லாம் வந்திருக்கு. நான் வெளியே எடுத்து வைக்கல, இதில் பார்த்தீங்கன்னா காய்கள் வந்திருக்குங்க. பார்க்கங்க, அந்த சேஃபை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மடிப்பு மடிப்பு அழகாக ஒரு நார்மல் சீத்தாவுக்கு இதுக்கு வித்தியாசம் நிறையவே இருக்கும். மடிப்பு மடிப்பாக பலா பழம் மாதிரியே வரும். ஓகேங்களா, இங்கே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பழத்தோட சைஸ் நல்லா பெருசாக வரும். சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, சதைப்பற்று அதிகமாக இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும், டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் தான் வைக்கணும். சீத்தாப்பழ வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வச்சா மட்டும் தான் வரும். இதெல்லாம் மொட்டை மாடிக்கு பெஸ்ட்டான வெரைட்டி. ஒரு டெரஸ் கார்டன் வைக்கிறீங்க, அது ஒரு தொட்டி வச்சு வளர்க்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளர்த்துக்கலாங்க. டேஸ்ட் வைஸில் சும்மா அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஓகே, ஏன்னா மொட்டை மாடியில் அழகாக பறிக்கலாங்க, நல்லா பெருசு. பார்த்து ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் தொட்டியில் வச்சிருக்கேன், அதுவும் காய் வச்சிருக்குது. ஓகே, ஆனால் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ காட்டும்போது செடிகளை காட்டுறேன். அந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், எல்லாமே இதுலேயே காய் காய்ச்சிட்டு தான் பாருங்கள். இது சின்னது, இது சின்னது. இங்கே பாருங்கள், பூக்கள் எடுத்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன பிளான்ட் தான். இது வெறும் குச்சி மாதிரி தான் இருக்குது. இதுக்கு பாருங்க காய் எடுத்துருக்கு பாருங்கள். இங்கே ஒரு பூ, வெறும் இலையே இருக்காது. ஓகேங்களா, இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான அட்டி முயற்சி தான் இருக்குது. நம்மளோட டைரெக்டான சன்லைட்டில் வச்சுக்கலாம். எல்லா ஊர் மண்ணிலும் வளரும், நல்லா வறட்சி தாங்கி வளரக்கூடியது. மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ரேரான வாட்டி வேணுமக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. ஓகே, நம்ம வீடு வளர்ந்துருக்கு, தரமாக இருக்குது. ஓகேங்களா, பழம் இங்கே பாருங்களேன், இங்கே வருங்க, செம்மையாக இருக்குங்க. பார்க்கும்போது பறித்து சாப்பிடலான்னு இருக்குது. ஓகேங்களா, சீத்தா பழத்தை நம்மக்கிட்ட வந்து கோல்டன் சீத்தா இருக்குது, ரெட் சீத்தா இருக்குது, இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ எல்லாமே வாங்கி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம பார்ட் டூ வீடியோ சந்திக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நியூவான கலெக்ஷன் வந்திருக்கு இந்த ஜூலை மாதத்தில். பார்ட் த்ரீ, பார்ட் டூ அந்த மாதிரி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா, வீடியோவை கிளியர் கட்டாக நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அந்த பிளான்ட்டை எந்த இடத்துல வைக்கணும், எந்த மாதிரிலாம் பராமரிச்சா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது எல்லாமே நான் தெளிவாக சொல்லுவேன். இந்த மாதிரி உங்களுக்கு ரேரான வெரைட்டிஸ் எந்த ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ஃப்ளவர்ஸாக இருந்தாலும் சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்ஸ்லாம் உங்ககிட்ட இல்லையா, ஃபோன் பண்ணி நிறைய பேர் பன்னீர் ரோஸ் கேட்குறீங்க, செவன் டேஸ் கேட்குறீங்க. பிளான்ட்டோட குவாலிட்டி வந்து நல்லா இருந்தால் மட்டும் தான் நான் வீடியோ போடுவேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா, எல்லாமே அப்டேட் ஆகிருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒன்று அபியூ வந்து பார்த்தீங்கன்னா ஜப்போட்டிக்கா அதெல்லாம் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஸ்வீட் கேட்டி மாதிரி நிறைய பேர் கேட்ட வெரைட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களோட கதிரை பை ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பழத்தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க, வீட்டை சுற்றி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நம்மளோட வந்து நம்மக்கிட்ட நிறைய ஃப்ரூட்ஸ் வெரைட்டி இருக்குது. சூப்பரான குவாலிட்டியில் சூப்பரான தரமான பெஸ்ட்டான பிளான்ட் கொடுத்துருக்கேன். வேணும் மக்களும் புக் பண்ணி வைக்கலாம். Okay, thank you to all, bye bye.